அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட kay tech solar நிறுவனத்தின் மூலமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை பற்றிய விவரங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டி டு திண்டுக்கல் ரோடு ஆரியநெல்லூர் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான வாடிக்கையாளர் மிஸ்டர் சவரிமுத்து அப்படின்றவங்களுக்கான இந்த விவசாய நிலம் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் டோட்டலாக இந்த இடத்துல ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா புதுமையாக இனிமே தான் ஃபார்மிங் பண்ணணும், அதுவும் மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. அவரோட லேண்டில் ஒரு கார்னரில் எண்ட் ஆஃப் பாயிண்டில் வந்து இந்த போர் பாயிண்ட் அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஒரு 100 அடி டிஸ்டன்ஸுக்குள்ளே ஸ்ட்ரக்சர் அமைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் எங்களோட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் 7 அடி உயரம் கொண்டதாக அமைச்சு கொடுத்து சோலார் பேனல்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 8 பேனல் பயன்படுத்தி இந்த 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். 250 அடி ஆழத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கொடுத்துருக்குறோம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். சூரிய ஒளி வெளிச்சமே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது அதிக வெயிலே இல்லை, இருந்தாலும் நல்ல வாட்டர் ஃப்ளோ வந்துட்டுருக்கு. இந்த இடத்துல எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் பயன்படுத்தி இருக்கிறோம். விவசாய இடத்துல குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோட்டார், கண்ட்ரோலர், பேனல் இது மாதிரியான ஒரு சிறப்பான இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருட உத்தரவாதம் கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதம் கொடுத்து எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க பண்ணுறோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்து கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆரியநல்லூர் கிராமம். இதில் வந்து இந்த சோலாருக்காக நான் அந்த செல்லில் பார்த்தேன். செல்லில் பார்த்ததில் இந்த சோலார் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் அவங்க வந்தாங்க. வந்து நல்ல முறையில் மோட்டாரெலாம் ஃபிட் பண்ணி ஒரு 1.5 இன்ச்சு தண்ணி நல்லா வர்ற மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது.
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு தண்ணி கிடச்சிருச்சு, போதும்.
கிடச்சிருச்சு, போதும்.